நெல்லை தாமிரபரணி ஆற்றங்கரையில் தூய்மைப்படுத்தும் பணி துவக்கம். நெல்லை மணிமூர்த்தீஸ்வரத்தில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் தூய்மைப்படுத்தும் பணியினை மாவட்ட ஆட்சியர் துவக்கி வைத்தார். சமீபத்தில் பெய்த மழை வெள்ளத்தில் தாமிரபரணி ஆற்றில் குவிந்துள்ள செடி கொடிகள், துணிகள் உள்ளிட்டவற்றை சங்கர் நகர் இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனத்துடன் இணைந்து தற்காலிகமாக அப்புறப்படுத்தும் பணியினை மணிமூர்த்தீஸ்வரத்தில் மாவட்ட ஆட்சியர் கார்த்திகேயன் துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் டிஆர்ஓ சுகன்யா, பேரிடர் மேலாண்மை தாசில்தார் செல்வன், இந்தியா சிமெண்ட்ஸ் ஆலை பொறுப்பாளர் சரவணமுத்து, முதுநிலை மேலாளர் நாராயணசுவாமி, மனிதவள மேலாளர் சித்திரைவேல், நம் தாமிரபரணி நிர்வாகி சாமி நல்லபெருமாள், பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த மாணவிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
கீழே இறங்கிட்டேனே.